ஹலோ விவாஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, இந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கான பங்குனி மாதத்திற்குரிய பலன்களை பற்றி தான் பார்க்க போகின்றோம். இந்த பங்குனி மாதத்தில் ஒரு சில கிரக மாற்றங்களினுடைய பயிற்சியானது ஏற்படுதுங்க. ஸோ அதனுடைய தாக்கங்கள் வந்து பார்த்திங்கன்னா விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எப்படிலாம் இருக்க போகுது, அவர்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது முன்னேற்றங்களானது இருக்குமா, இல்லை வேறு ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா இவர்கள் பின்னடைவுகளை சந்திப்பார்களா, அது மட்டும் இல்லாமல் அவர்களுடைய குடும்ப சூழ்நிலைகளானது எப்படி இருக்கும், பொருளாதார ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா இவர்களுக்கு தொடர்ந்து கடந்த சில காலங்களாக இருந்த நிலைகளே நீடிக்கப் போகிறதா, இல்லை வேறு ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா மாற்றங்களானது உண்டாகுமா அப்படிங்கிறது குறித்து தான் இந்த பதிவிட இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை விருச்சிக ராசி நேயர்கள் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க, முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானே வந்து பார்த்திங்கன்னா கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். வெற்றியை குறிக்கோளாக கொண்ட விருச்சிகராசி அன்பர்களே, இந்த பங்குனி மாதத்தில் உங்களுக்கு கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது இந்த மாதத்தினுடைய தொடக்கத்தில் உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் வக்ர நிவர்த்தியாகி தனஸ்தானத்தை வந்து பார்த்திங்கன்னா பார்க்கிறார். அதனால் உங்களுக்கு பொருளாதாரங்களானது வந்து பார்த்திங்கன்னா திருப்திகரமாக இருக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். புதிய முயற்சிகளில் வெற்றிகளும் கிடைக்குங்க. குருவினுடைய பார்வைகள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பதனால கல்யாண கனவுகளானது நினைவாகும். மற்றும் வியாபாரத்தில் கணிசமான தொகையானது கைகளில் புரளும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களினுடைய எண்ணிக்கையானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் உங்களை முழுமையாக நம்பி பொறுப்புகளையும் ஒப்படைப்பார்கள். உங்களுடைய திறமைக்குரிய அங்கீகாரங்களானது கிடைக்கக்கூடிய மாதங்கள் இது அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதத்தினுடைய தொடக்கத்தில் மீன ராசியில் புதன் நீச்சம் பெற்றும் வக்ரம் பெற்றும் சஞ்சரிக்கின்றார். உங்களுடைய ராசிக்கு அஷ்டம லாபாதிபதியானவர் புதன். அவர் நீச்சம் பெற்றாலும் அஷ்டமாதிபதியாகவும் இருப்பதனால எதிர்பாராத விதத்தில் சில நன்மைகளையும் செய்வார்கள். அதேபோல் முக்கிய பிரமுகர்களினுடைய சந்திப்பால முன்னேற்றத்தையும் காண்பீர். கரைந்த சேமிப்புகளை ஈடுகட்ட புதிய முயற்சிகளில் வந்து பார்த்திங்கன்னா ஆர்வத்தை காட்டுவீர். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் நீங்கள் கேட்ட சலுகைகளை வந்து பார்த்திங்கன்னா செய்வார்கள். புதிய வாகனத்தை வாங்கக்கூடிய யோகங்களானது உண்டு. பிள்ளைகளினுடைய மேல் படிப்பு சம்பந்தமாக எடுத்த முயற்சிகளில் வெற்றியானது கிடைக்கும். பங்குனி 4ஆம் தேதி அன்று புதன் கும்பராசிக்கு வக்ர இயக்கத்தில் வருகிறார். உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடமான சுகஸ்தானத்தில் புதன் சஞ்சரிப்பது யோகம்தான். தொட்டது தொடங்கும். தொழில் வளங்களானது வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது மேலோங்குங்க. செல்வ வளங்களானது வந்து பார்த்திங்கன்னா பெருக நண்பர்களும் வழிகாட்டுவார்கள். வீடு இடங்கள் வாங்கக்கூடிய யோகங்களும் உண்டு.
அரசியலில் உள்ளவர்களுக்கு நல்ல பொறுப்புகளானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிகார பதவிகளானது கிடைக்கலாம். தள்ளி போன காரியங்களானது தானாகவே நடைபெறக்கூடிய நேரங்கள் இது. பெற்றோரினுடைய ஆதரவு திருப்தியை கொடுக்கும். உழைப்பிற்கேற்ற பலன்களும் கிடைக்கும். மீனத்தில் உள்ள சுக்கிரன் இந்த மாதங்கள் முழுவதுமே வக்ரம் பெற்று சஞ்சரிக்கின்றார். அசுர குருவான சுக்கிரன் வக்ரம் பெறுவது நன்மைதான். அவர் புதனோடு இணைந்திருப்பதனால பொருளாதார நிலைகளானது வந்து பார்த்திங்கன்னா உயரும். புனித பயணங்களானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. தொழிலானது வெற்றி நடைபோடும். தொல்லை தந்தவர்கள் எல்லையை விட்டு விலகி செல்வார்கள். அதேபோல் மண்ணை தொட்டாலும் பொன்னாகக்கூடிய நேரங்கள் இது. அரசியல் மற்றும் பொது நலத்தில் இருப்பவர்களுக்கு தலைமை பொறுப்புகளானது தானாகவே வந்து பார்த்திங்கன்னா வந்து சேரும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு பதவி உயர்வுகளும் சம்பள உயர்வுகளும் ஏற்படும். பங்குனி 24ஆம் தேதியன்று கடகராசிக்கு செல்லக்கூடிய உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் அங்கு நீச்சம் பெறுகின்றார். செவ்வாய் உங்களுடைய ராசிநாதன் மட்டுமின்றி 6ஆம் இடத்திற்கும் அதிபதியாக விளங்கக்கூடியவர். எனவே அவர் நீச்சம் பெறுவது ஒரு வழிக்கு நன்மைதான். வளர்ச்சிகளானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. வாகன யோகங்களானது உண்டு. வியாபாரத்தை விரிவுபடுத்த எடுத்த முயற்சிகளானது வெற்றி பெறும். வாங்கிய கடனை கொடுத்து மகிழ்வீர்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமாக நடைபெற்ற பஞ்சாயத்துகளானது இப்பொழுது சாதகமாகவே முடியும். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு மதிப்பும் மரியாதையும் உயரும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு வளர்ச்சிகளானது கூடுங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயர் அதிகாரிகளினுடைய ஆதரவானது உண்டு. கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்களானது வந்து சேரும். மாணவ மாணவிகளுக்கு தேர்வில் வெற்றியானது கிடைக்குங்க. பெண்களுக்கு குடும்ப முன்னேற்றங்களானது உண்டு. கூடுதல் வருமானங்களானது திருப்தியை கொடுக்கும். மேலுமே இந்த மாதத்தில் சுறுசுறுப்புடன் வந்து பார்த்திங்கன்னா பணியாற்றுவீர்கள். உடல் சோர்வுகள் முற்றிலுமே வந்து மறையும். வருமானங்களானது சீராகவே வந்து இருக்குங்க. ஆனாலுமே பேராசைக்கு இடங்கள் கொடுக்காமல் பணியாற்ற வேண்டும். நண்பர்கள் போல் பழகக்கூடிய விரோதிகளிடம் கவனமாக இருக்கணுங்க. அவர்கள் உங்களுக்கு எதிராக வந்து பார்த்திங்கன்னா சில சமயங்கள் சதி வேலைகளிலும் வந்து பார்த்திங்கன்னா ஈடுபட வாய்ப்புகள் உண்டு. குடும்பத்திலும் உற்றார் உறவினர்களிடமும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய செல்வாக்கானது உயரும். உங்களுடைய செயல்களை புதிய உத்வேகத்துடன் செய்து முடிக்க வழிகளானது பிறக்குங்க. திட்டங்களை சரியாக தீட்டி அவைகளை வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது படிப்படியாகவே வெற்றிகரமாக நிறைவேற்றுவீர் அப்படின்னே வந்து சொல்லலாம். உங்களுடைய நண்பர்கள் உங்களுடைய பேச்சு கேட்டு நடப்பார்கள். பெரியோர்களினுடைய ஆதரவு எப்போதுமே இருக்கும். ஓய்வு நேரத்தில் கேளிக்கைகளில் ஈடுபட்டு மகிழக்கூடிய சந்தர்ப்பங்களானது அமையுங்க. தொழிலில் இருந்த போட்டிகளானது குறையும். லாபங்களும் உங்களுக்கு அதிகரிக்கும். நண்பர்களையும் வாடிக்கையாளர்களையும் அரவணைத்து சென்று வியாபாரத்தை விரிவுபடுத்துவீர்கள். கொடுக்கல் வாங்கலில் இருந்த தொய்வுகளானது நீங்கி மனதில் உற்சாகங்களானது தோன்றும். அதே நேரம் வெளியில் கொடுத்திருந்த பணம் திரும்பவும் உங்களுடைய கைக்கு வந்து சேர்வதில் தாமதங்களானது ஏற்படும் என்பதனால் புதிதாக யாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா கடன் கொடுக்க வேண்டாம்.
மேலுமே உத்தியோகஸ்தர்கள் பயணங்களால் வந்து பார்த்திங்கன்னா அனுகூலமான திருப்பங்களை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் காண்பீர்கள். சிலர் விரும்பிய வெளியூருக்கு மாற்றலாகி செல்வார்கள். மேலதிகாரிகள் சற்று பாரமுகமாகவே நடந்து கொண்டாலும் தொல்லைகள் கொடுக்க மாட்டார்கள். ஆனால் சக ஊழியர்கள் உங்களுக்கு பக்கபலமாகவும் இருப்பார்கள். அரசியல்வாதிகளினுடைய பணியாற்றக்கூடிய திறன்களானது அதிகரிக்குங்க. கட்சி மேலிடத்தால் உற்சாகப்படுத்தப்படுவீர்கள். கட்சியில் புதிய பொறுப்புகளையும் பெறுவீர்கள். உடல் ஆரோக்கியங்களானது நன்றாகவே இருக்கும். அடிக்கடி பயணங்களை செய்து கட்சி பணிகளை தீவிரமாக ஆற்றி ஆதாயத்தையும் பார்ப்பீர்கள். கலைத்துறையினர்கள் எதிர்பார்த்த வாய்ப்புகளை வந்து பார்த்திங்கன்னா பெறலாம். உங்களுடைய பெயரும் புகழும் உயரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ரசிகர்களோடு கருத்து வேறுபாடுகளானது ஏற்பட நிறையவே வாய்ப்புகளானது உண்டு. ஆனால் அவற்றை வெளிக்காட்டி கொள்ளாமல் ரசிகர்களுடைய மன்றங்களுக்கு பணம் செலவு செய்வீர்கள். சக கலைஞர்களினுடைய நன்மதிப்பையும் பெறுவீர். மேலும் பெண்மணிகள் கணவரினுடைய பாராட்டுகளை எளிதில் அடைவீர்கள். புதிதாக ஆடை ஆபரணங்களை வாங்கி மகிழ்வீர். இல்லத்தில் நிம்மதியை வந்து பார்த்திங்கன்னா காண்பீர்கள். சுப காரியங்களில் வந்து பார்த்திங்கன்னா கலந்து கொள்வீர்கள். உடல் நலத்தில் மட்டும் சற்று கவனமாக இருக்க வேண்டும். மாணவ மணிகள் நல்ல மதிப்பெண்களை வாங்க வழிவகையானது உண்டு. பெற்றோர்களினுடைய ஆதரவானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. அவர்களால் உங்களுடைய எதிர்கால திட்டங்கள் எளிதில் நிறைவேறும். சக மாணவர்களினுடைய ஒத்துழைப்பையும் பெறுவீர். மேலுமே விருச்சிக ராசி அன்பர்களுக்கு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுங்க. குழந்தைகளால் மகிழ்ச்சிகள் தரக்கூடிய சம்பவங்களும் நிகழும். நண்பர்களும் அனுகூலமாக வந்து இருப்பார்கள். அவர்களிடம் எதிர்பார்த்த உதவிகளானது இப்பொழுது கிடைக்கும். வெளி வட்டாரத்தில் செல்வாக்கானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. ஆன்மீகத்தில் நாட்டங்களும் தெய்வ பக்தியும் உங்களுக்கு அதிகரிக்கும். எடுத்த செயலை வெற்றிகரமாக வந்து முடிப்பீர்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். பணப்புழக்கங்களானது கணிசமாக உயருங்க. குடும்பத்தில் உறவினர்களிடையே இருந்த கருத்து வேறுபாடுகளானது நீங்கி சுமூகமான ஒரு சூழ்நிலைகளானது இப்பொழுது உண்டாகும். வெளிவட்டாரத்தில் மதிப்பு மரியாதையும் ஏற்படுங்க. சிலருக்கு புதிய வீடு வாகனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். இந்த ஒரு காலகட்டத்தினுடைய பிற்பகுதியில் குடும்ப பெரியவர்களால் நன்மைகளானது நடக்குங்க. நண்பர்களும் உதவிகரமாகவே வந்து இருப்பார்கள். புதிய ஆடை ஆபரணங்களினுடைய சேர்க்கையானது உண்டாகும். ஆண்களுக்கு பெண்களாலும் பெண்களுக்கு ஆண்களாலும் சில பிரச்சனைகளானது ஏற்பட்டு நீங்கும். சிலருக்கு வெளி மாநிலங்களில் இருக்கக்கூடிய புண்ணிய தலங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளானது உண்டாகுங்க. ஆனால் உடல் நலனில் கவனங்களானது தேவைப்படுகிறது. வாகனத்தில் சிறு சிறு பழுதுகள் ஏற்படக்கூடும். தாயாருடன் கருத்து வேறுபாடுகளானது ஏற்படக்கூடும். தாய் வழி உறவினர்களிடம் அனுசரணையாக நடந்து கொள்ளவும். மேலுமே அலுவலகத்தில் அதிக பணிச்சுமைகள் ஏற்படுவதனால் மனதில் சோர்வும் உடல் அசதியும் உண்டாகும். உயர் அதிகாரிகளிடம் அனுசரித்து செல்வது எதிர்காலத்திற்கு நல்லது. சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா திடீர் இடமாற்றங்கள், பணிமாற்றங்கள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுங்க. எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகள் கிடைப்பதில் கொஞ்சம் உங்களுக்கு தடைகளும் தாமதங்களுமே ஏற்படும்.
தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றமான சூழ்நிலையே காணப்படும். உழைப்பிற்கேற்ற ஆதாயங்களானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. பங்குதாரர்களுடன் இணக்கமான ஒரு சூழ்நிலையே காணப்படும். ஆனாலுமே மறைமுக பிரச்சனைகளை சமாளிக்க வேண்டியதாக இருக்கும். இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொடுக்கல் வாங்கலினுடைய விஷயத்தில் எச்சரிக்கையானது ரொம்ப அவசியம். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு உறவினர்களுடைய மத்தியில் மதிப்பு மரியாதையும் ஏற்படும். வாழ்க்கை துணையினுடைய அன்பும் அவர்களுடைய வழி உறவினர்களால் நன்மைகளும் ஏற்படும். சிலருக்கு வெளியூர் புண்ணிய தலங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளானது உண்டாகுங்க. அலுவலகத்திற்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு சலுகைகள் கிடைப்பதில் தாமதங்களானது ஏற்படும். மேலும் பரிகாரமாக இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா வியாழக்கிழமை தோறுமே வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து தட்சிணாமூர்த்திக்கு நெய் தீபங்களை ஏற்றி அர்ச்சனை செய்து வழிபடுவது நல்லது. இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.